தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்த நடிகர் murali, அவர் நடித்த படங்களில் காதலுக்கு என தனிக்கவனம் செலுத்தி கதையை தேர்வு செய்து நடித்திருப்பார் நடிகர் murali. கன்னட படங்களின் மூலம் திரைத்துறைக்கு நடிகராக அறிமுகமான murali பூவிலங்கு படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு என்ட்ரி ஆனார். தமிழ் சினிமாவில் ஏராளமான ஹிட் படங்களை கொடுத்துள்ளார் நடிகர் murali. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தவர் murali. கர்நாடக மாநிலம் பெங்களூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மே பத்தொன்பதாம் தேதி பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பிரேம பர்வா என்ற கன்னட திரைப்படம் மூலம் திரை உலகில் நுழைந்த murali தமிழில் பூவிலங்கு படத்தின் மூலம் பிரபலமானார். முதல் திரைப்படத்திலேயே தன் இயல்பான நடிப்பை வெளிப்படுத்திய murali இயக்குனர் மணிரத்னத்தின் முதல் தமிழ் படமான பகல் நிலவின் நாயகனாக அறிமுகம் செய்யப்பட்டார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இயக்குனர் விக்ரமனின் முதல் திரைப்படமான புது வசந்தம் muraliக்கு புது அடையாளத்தை பெற்று தந்தது. காதல் படங்களுக்கு தனி இலக்கணம் வகுத்த muraliயின் திரைப்பயணத்தில் மிக முக்கிய திரைப்படமாக அமைந்தது இதயம். காதலை கடைசி வரை சொல்லாமலேயே கண்களில் தேக்கி வைத்து பண்பட்ட நடிப்பை வழங்கியிருப்பார் நடிகர் murali. கன்னட சினிமாவின் புகழ்பெற்ற இயக்குனர் சித்தலிங்கையாவின் மகனான நடிகர் murali தமிழ் சினிமாவில் ஏராளமான ஹிட் படங்களை கொடுத்துள்ளார். பாரதி ராஜாவின் இயக்கத்தில் வெளியான கடல் பூக்கள் படத்துக்காக இரண்டாயிரம் ஆண்டின் சிறந்த நடிகருக்கான தமிழக அரசு விருதை பெற்றார். சிவாஜி, விஜயகாந்த், பிரபு, சரத்குமார், சத்யராஜ், வடிவேலு, பார்த்திபன் உள்ளிட்ட நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். ஆனந்தம், சமுத்திரம், வெற்றி கொடிகட்டு, பொற்காலம், கனவே கலையாதே போன்ற திரைப்படங்களில் தனது சிறந்த நடிப்பால் அசத்தி பல நடிகர்களுக்கு பிடித்த நடிகர் ஆனார் murali. சுந்தரா டிராவல்ஸ் மூலம் வடிவேலுடன் இணைந்து காமெடியிலும் ரசிக்க வைத்தார். இவர் கடைசியாக நடித்த படம் பாணா காத்தாடி. அவருடைய மூத்த மகன் அதர்வா நாயகனாக அறிமுகமான திரைப்படம் அது. தனது இயல்பான நடிப்பால் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருந்த murali செப்டம்பர் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்று நாற்பத்தி ஆறாவது வயதில் மாரடைப்பால் காலமானார். காதல் திரைப்படங்களுக்கு இலக்கணம் வகுத்த murali என்றும் தமிழ் சினிமாவின் இதயம் நிறைந்தே இருப்பார் என்று சொல்லலாம்.